Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டா இருக்கு. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுனுகளுக்கும் சென்ட்ரல் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டா இருக்கு. நம்ம ஷாப்புக்கு நீங்கள் டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர் வந்துட்டு ரொம்ப பிக்க பண்ணிக்கோங்க. நம்ம மாந்தி சொல்லி. Friends, welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டா இருக்கு. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன்களுக்கும் சென்ட்ரல் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டா இருக்கு. நம்ம ஷாப்புக்கு நீங்கள் டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர் வந்துட்டு எனக்கு ஒரு கால் பண்ணுங்க. கீழே வந்து அட்ரஸ் போட்டு, அதாவது ஃபோன் நம்பர் போட்டிருப்பேன் ஃபார் அட்ரஸுக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு ரூட் ஈஸியாக சொல்கிறேன். அப்படி இல்லைனாலும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் லொக்கேஷனில் நம்ம அட்ரஸ் ஷேர் பண்ணியிருக்கோம். அதை பற்றி ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வந்துடலாம். அப்படி இல்லைனா மறுபடியும் கூகுளில் போய் நீங்கள் போய் லக்கி சில்க் கோயம்புத்தூர் அடிச்சினாலே உங்களுக்கு கூகுள் மேப்பில் ஈஸியாக காமிச்சிடும். ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். இன்னைக்கு நம்ம கலெக்ஷன்ல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். நேற்று போட்டிருந்த த்ரீ நைன்டி ஃபைவ் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இன்னைக்கு அதே மாதிரி உங்களுக்கு ஃபோர் நைன்டி ஃபைவ் சாரீஸ் உங்களுக்கு ஆஃபர்ல போட போறோம். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்பவே யூனிக்கா இருக்கும். கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே உடனே புக் பண்ணிக்கோங்க. ஆஹ் வாங்க அந்த வீடியோல போய் பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு ஐட்டம் இருக்கு ஃபோர் நைன்டி ஃபைவ். அது போக சுடிதார் மெட்டீரியல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. போன டைம் போட்டதுக்கு டூ நைன்டி ஃபைவ் மெட்டீரியல் இருந்தால் போடுங்க போடுங்க கேட்டிருந்தீங்க. அப்போ ஆஃபர்ல வரல. இப்போ ஆஃபர்ல வந்திருக்கு. அது உங்களுக்கு நான் போட போறேன். வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுக்குற சூப்பரான கிளாஸான மெட்டீரியல். ஃபுல்லாமே பிராண்டட் தான் கொடுக்க போறேன். அதுவும் சிங்கிள் பீஸ் தான். அதுவும் லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்கு. கொஞ்சம் சீக்கிரமா புக் பண்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோல போய் ஒவ்வொரு சாரியாவும் சுடிதார் மெட்டீரியலும் பார்த்துடலாம். சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்டி ஃபைவ் போட்டிருக்கேன். எல்லாமே உங்களுக்கு thousand above saree. Churidar material ஆடு உங்களுக்கு தெரியும். எல்லாமே உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் உள்ளது எல்லாமே டூ நைன்டி ஃபைவ் தான் போட்டிருக்கேன். மேலே என்னோட வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர்ல இருக்கு. எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் வாட்ஸ்அப் அனுப்பிடுங்க. அவைலபிளா மட்டும் கேளுங்க. ஓகேன்னு பதில் வந்தா மட்டும் தான் ஜிபேல பே பண்ணி ஸ்கிரீன்ஷாட் வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு போடணும். அவ்வளவுதான். ஈஸியான ப்ரொசீஜர் தான். வீட்டுக்கே உங்களுக்கு எஸ்டி கொரியர்ல ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ்ல வந்துடும். இப்போ வாங்க வீடியோ போய் ஒரு சாரியா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, saree பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு காட்டன் வீவிங்ல உள்ள saree தான் பார்க்க போறோம். ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. பியூர் காட்டன், சம்மர் வந்துருச்சுல, ஃபுல்லா ஹேண்ட்லூம் காட்டன் தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் சீக்கிரமாவே புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டு கண்டிப்பா கிடைக்காது. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சீக்கிரம் பண்ணிக்கோங்க. இது ஏசி காத்துங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு பிளைன் சாரியில டிஷ்யூ பார்டர். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சீரியல் saree இது. ஆஹ் உங்களுக்கு நாடகத்துல வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த saree நிறைய பேர் வேர் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி saree தான் இது. இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பல்லு. இது வந்து பாத்தீங்கன்னா டிஷ்யூ பார்டரோட வரும். செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. பிளாக் எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு கலரு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு அழகான ஒரு கலர் காமிச்சு. இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி செம்ம சூப்பரா இருக்கும். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு saree. ஃபுல்லாமே ஆல் செல்ஃப் ஜக்கார்ட் saree இது. இங்க பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்கு. எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிருச்சு. கொஞ்சம் சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, ஃபுல் டிசைன்ஸ்ல போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப கியூட்டான ஒரு அழகான ஒரு கலர்னு சொல்லலாம். இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு டிசைனு.
பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம ரிச்சா இருக்கும். இது வந்து பாருங்க, ஃபுல்லாமே டோலால நல்ல ஒரு சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு டோலான்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு சாக்லேட் கலர் மாதிரில கொடுத்துட்டு ஃபுல்லாமே லீவ் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி பார்டரோட இருக்கு. இந்த சாரி வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு சேம் அதே ரேட் தான். ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது பாருங்க, சாஃப்ட் சில்க் சாரி இது. இங்க பாருங்க, இதுவுமே உங்களுக்கு சேம் அதே ரேட் போட்டு தரேன். வித் ஸ்டோன் ஒர்க்கோட இந்த ரேட் கண்டிப்பா வாய்ப்பே இல்லை. சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கேட்டுருந்தீங்க செல்ஃப் டிசைன்ல வேணும் அப்படின்னு. அவங்களுக்காக இந்த சாரி போட்டிருக்கேன். ரொம்ப அழகா இருக்கும். இதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு மைசூர் சில்க்கு. இங்க பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு சாரி பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சின்ன ஒரு மைல்டு மிஸ்டேக் மட்டும் தான், அவ்வளவுதான். இந்த பாருங்க, இந்த கலர் மட்டும் லைட்டா இங்க வந்திருக்கு. அதனால உங்களுக்கு அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். சூப்பரான ஒரு கலெக்ஷன். பல்லு விரிச்சு காமிச்சிடறேன் பாருங்க. பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ கியூட்டான பல்லு. ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா உருவம் இருக்கு. உருவம் யாருக்காவது நான் கட்ட மாட்டேன் வேண்டாம் அப்படிங்கிறவங்க தவிர்த்துக்காங்க. இதுல வந்து மயில் போட்டிருக்கு, பாத்துக்கோங்க. மயில் போட்டு நான் ஓப்பனா சொல்லிடுவேன். ஏன்னா நிறைய பேர் தொழுகைக்கெல்லாம் ஆகாது அப்படிம்பாங்க. அதனால அதை வந்து சொல்லிட்டு தான் நான் போடுவேன். இதுல மயில் இருக்கு, வேண்டாதவங்க விட்டுருங்க. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சிம்பிள் சாரின்னு சொல்லுவாங்க. அந்த பிராண்டட், செம்ம பிராண்டடான சாரி. இதுவுமே சேம் அதே ரேட் பொறுத்தவரை உங்களுக்கு ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி போட்டு ஒரு அழகான ஒரு காட்டன் சாரி இது. கியூட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும் ஃபினிஷிங் இது எல்லாமே. இங்க பாருங்க, பிராண்டட் போட்டு பாருங்க. இதோட ரேட்டே வேற, உங்களுக்காக தான் ஆஃபர்ல போட்டிருக்கேன். அடுத்தது பாருங்க, சில்பகலா பிராண்டு. நல்ல ஒரு பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்சி பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. சீக்வன்ஸோட ஒரு அழகான ஒரு கியூட்டான ஜார்ஜெட்ல ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு வரும். ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். அடுத்தது பாருங்க, சில்கோனா சில்க்கு, பியூர் பென்னி சில்க் இருக்கு பாத்தீங்களா? சேம் அந்த குவாலிட்டி கூட சேர்ந்தது. தௌசண்ட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வித் அந்த எம்ஆர்பி வித்தது. இப்போ ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா செம்ம சாஃப்டா இருக்கும் மெட்டீரியல். இப்போ அடுத்தது பாருங்க, பியூர் டிஷ்யூல இருக்கு. இதுவுமே வேணா புக் பண்ணிக்கோங்க. செம்ம அழகான ஒரு கியூட்டான ஒரு டிஷ்யூல நல்ல கிராண்டா இருக்கும். சாஃப்டாவும் இருக்கும். அதாவது நம்ம உடம்பு இருக்குன்னு சொல்லி யாருமே நீங்க யோசிக்க வேண்டியதில்லை. ஆஹ் யார் வேணாலும் தாராளமாக வேர் பண்ணிக்கலாம். தௌசண்ட் டூ ஃபிஃப்டி வித்தது. அடுத்தது பாருங்க, மஸ்லிசி சில்க்கு, பியூர் மஸ்லிசி, ரொம்பவே சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க மெட்டீரியல். ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா உள்ள எம்ஆர்பி வித்தது. ரொம்பவே கிராண்டா இருக்கு. வித் டசல்ஸோட ஒரு சூப்பரான கிராண்டான சாரி. இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே ரேட் தான் வரும். அடுத்தது பாருங்க, அழகான ஒரு பார்டர் டைப்ல ஒரு சூப்பரான ஒரு சாரி. ஜக்கார்ட் பார்டர் கொடுத்து ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லா கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு வேர் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும் சாரி. இதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்தா. இந்தா இது பாருங்க, இது சூப்பரா இருக்கும். இந்த இது ஒண்ணு பாருங்க, அழகான ஒரு சாரி, பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க, இந்தா அழகான ஒரு saree, pure printed silk style இது. இதோட ரேட்டு வேற. இதுவுமே சேம் அதே உங்களுக்கு அந்த ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இல்ல எது வேணாலும் நீங்க தாராளமா புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஆஃபர் பீஸ் தான் இது எல்லாமே. ஆனா டேமேஜோ இதோ எதுவுமே இருக்காது. எல்லாமே ஆஃபர் பீஸ் மட்டும் தான் கொடுக்குறோம். மற்றபடி இதுல டேமேஜ் இருக்கும் அந்த மாதிரிலாம் இருக்கும்னு யாருமே எதுவுமே நினைக்க வேண்டாம். இங்க பாருங்க, எல்லாமே வந்து ஒத்த ஒத்த பீஸ் இருக்கிறனால. இது பாருங்க, சும்மி சொல்லி வந்து பாருங்க, அழகான ஒரு ஸ்டோன் ஒர்க், கட் ஒர்க்கோட பார்டர், தௌசண்ட் ஹண்ட்ரட் வித்தது. இதுவுமே சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இப்ப பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு கியூட்டான ஒரு சாரி பாருங்க. சூப்பரா இருக்கும் லைட் வெயிட்ல. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு silk cotton saree, thousand two hundred வித்தது. இது ஒரு பீஸ் தான் இருக்குது. இங்க பாருங்க, இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். பல்லு பாருங்க, நல்லா ரிச் பல்லுல நல்ல ஒரு கிராண்டான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும்.
எதையும் மிஸ் பண்ணிடாத வேண்டாம். ரொம்ப கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். அடுத்த கலர் காமிக்கலாம் பாருங்க. ஒரு அழகான ஒரு பியூர் காட்டனு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் சாரீஸ் எல்லாமே. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல நல்ல ஒரு ஐஃபையான ஒரு டிசைனே கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு அங்கங்க ஒரு ஜரி புட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. கலர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு கலரு, டிஃப்ரெண்டான கலர்னு சொல்லலாம். இந்த மாதிரி கலர்லாம் வந்து மேக்ஸிமம் ரேர் தான், கிடைக்காது. இப்போ அதுலயே பாருங்க சாஃப்ட் சில்க் ஒன்று இருக்கு, அதையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க்கு. இங்க பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் வித்தது. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன், பியூர் சில்க் இது, ஆர்டினரி சாரி கிடையாது. இந்தா இங்க பாருங்க, இது ஒரு சாரி, சூப்பரா இருக்கும் சாரி. இந்தா இது ஒண்ணு பாருங்க, செம அழகா இருக்கும். நல்ல ஒரு கிரீன் கலர், அழகான ஒரு ரெட் கலர் பார்டர்ல ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கு. ரேட் ஆயிரத்தி நானூத்தி எண்பது. நான் விற்கிற ரேட் வந்து பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு. ஆனா இப்போ நம்ம ஆஃபர்ல ரேட் என்ன கொடுக்குறோம்னா ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் தான் கொடுக்குறேன். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒன் டே ஆஃபர் மட்டும்தான். அடுத்தது பாருங்க சாஃப்டி. இங்க பாருங்க, இது ஒரு பீஸ் இருக்கு. இங்க பாருங்க, இது ரொம்ப அழகா இருக்கும். நல்ல கியூட்டான ஒரு சாரி, இதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே உங்களுக்கு வந்து பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். கண்டிப்பா இப்போ விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், திருப்பி இந்த ரேட்டுக்குலாம் எதுவுமே கிடைக்காது. எல்லாமே சிங்கிள் பீஸ் இருக்கிறதுனால அந்த ரேட்டுக்கு உங்களுக்கு நான் போட்டு கொடுத்துட்டு இருக்கேன். அடுத்தது பாருங்க, அழகான கிரேப்ல இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு அழகான ஒரு கிரேப்பு இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட அழகா கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கும். பியூர் கிரேப்ல டிஃப்ரெண்டான டிசைனு. இதுவுமே ஆயிரத்தி முந்நூத்தம்பது ரூபா வித்தது. சேம் அதே நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். எல்லாமே லாஸ்ட் தான், இருந்தாலும் நம்ம கஸ்டமருக்காக நான் போட்டு கொடுத்துட்டு இருக்கேன். கவனிக்கணும். இது ஒண்ணு பாருங்க, இது ரொம்ப சூப்பரான ஒரு டிசைனு. இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். கிரீன் வித் அழகான ஒரு பிங்க் கலரு. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கும். பியூர் கோட்டா சாரின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகா இருக்கும். ஒரு லைட் வெயிட்ல ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. எம்ஆர்பி இதுலயே போட்டிருக்கோம், நீங்க எங்கேயும் பார்க்க வேண்டியது இல்லை. இதுல எம்ஆர்பி போட்டிருக்கோம் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறு ரூபா. வித்த ரேட் வந்து பாத்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் வித்தது. நாங்க இது ஒரு பீஸ் இருக்கு சாஃப்டில, இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப அழகா இருக்கும். தௌசண்ட் சிக்ஸ் நைன்டி அந்த ரேஞ்ச் வித்தது. உங்களுக்கு ஆஃபர் போச்சுன்னா நைன் ஃபிஃப்டி வித்தோம். இப்போ ஜஸ்ட் பாதி ரேட் தான் கொடுத்துருக்கோம். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, இது ஒரு ஸ்டைலு சூப்பரா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனர் கலெக்ஷனு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு கலெக்ஷனு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாடி ஃபுல்லா இந்த கலர் வந்துரும். இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ். இதுவுமே பாக்குறதுக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கோங்க. இப்ப அடுத்தது பாருங்கம்மா, ஒரு சூப்பரான ஆர்கன்ஸால ஃபுல் எம்ப்ராய்டரி போட்டு கொடுத்துருக்காங்க. டசர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதா, ரொம்பவே அழகா இருக்கும். எல்லா கலர்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலர்னே சொல்லலாம். இப்ப அடுத்தது பாருங்க ஃபைனல் பீஸ். அதுக்கு அடுத்து நம்ம டூ நைன்டி ஃபைவ் சாரியை பாத்திரலாம். இங்க பாருங்க, ஒரு கியூட்டான ஒரு சாரி. ஃபுல்லாமே உங்களுக்கு ரெட் கலர்ல ஃபுல்லா லைன்ஸ் போட்டு ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் இதுவுமே உங்களுக்கு நான் போட்டு தரேன். இது வேணாலும் இங்க தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இப்போ வாங்க அடுத்தது வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுடிதார் மெட்டீரியலும் அப்புறம் ஒரு ஒரு டூ நைன்டி ஃபைவ் சாரியும் தான் நம்ம பார்க்க போறோம். இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்குமே ஷிப்பிங் கண்டிப்பா வரும். ஏன்னா ப்ராஃபிட் இல்லாத ஐட்டம்.
ஃபோர் நைன்டி ஃபைவ் சாரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு சாரி எடுக்கிற ஷிப்பிங் வரும் ஐம்பது ரூபா வரும். டூ டூ நைன்டி ஃபைவ் போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு. ரெண்டு சாரியில் மூணு சாரி எடுக்கிற வரையும் உங்களுக்கு ஷிப்பிங் வரும் ஐம்பது ரூபா தான் வரும். இப்போ வாங்க நம்ம two ninety five saree and churidar material பார்த்துடலாம். ம். இப்போ இப்போ பாருங்க, அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா சுடிதார் மெட்டீரியல் தான் பார்க்க போறோம். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே பிராண்டடு வித் ஆங்கரோட ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி. ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி வித் சுடிதார் மெட்டீரியல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் பொறுத்தவரை இது வந்து பார்த்தீங்கன்னா டாப், இது வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட், இது வந்து பார்த்தீங்கன்னா ஷாலு. நல்ல ஒரு சூப்பரான ஒரு மெட்டீரியல், கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். நல்லா இருக்கும் குவாலிட்டி. நீங்க டெய்லி வேருக்கு வேர் பண்றதா இருந்தா இது ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்லலாம். நீங்க இரநூத்தஞ்சு ரூபாய்க்கு ஒன்று மேலே ஸ்டிச்சிங் சார்ஜ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுவா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே வந்துடும். சூப்பரான ஒரு கிரேப் குவாலிட்டி கொடுக்குற கேரண்டியோட. இப்போ வாங்க அடுத்தடுத்த கலர் நம்ம பார்த்துடலாம். எப்படி இருக்கு பாருங்க. அதான் இது ஒன்று பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். நல்ல கிரேப்ல கேட்லாக்கோட வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே மீட்ரு இது எல்லாமே பக்காவா இருக்கும். எவ்வளவு உடம்பு இருந்தாலும் தாராளமா நீங்க ஸ்டிச் பண்ணிக்கலாம். அவ்வளோக்குள்ள ஒரு கேரண்டியான ஸ்வஸ்டிக் நம்ம பிராண்ட் தான் கொடுக்குறோம், நார்மல் பிராண்ட் கிடையாது. இப்போ அடுத்தது பாருங்க, சூப்பரான ஒரு கலரு பாருங்க, பிரிண்டட்ல இங்க பாருங்க கேட்லாக்கோட இருக்குது. சூப்பரா இருக்கும். நல்ல லாங் இதை வச்சு நீங்க ஸ்டிச் பண்ணலாம், அந்த அளவுக்கு அழகா இருக்கும். பேண்ட் ஷால் எல்லாமே இதுலயே இருக்குது. ரொம்பவே அழகா இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதுலயே பாருங்க ஒரு சூப்பரான ஒரு மெட்டீரியல்ல பாருங்க, கிரீன் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். இது வந்து டாப்பு, இது வந்து பாத்தீங்கன்னா ஷால், இது வந்து பாத்தீங்கன்னா பாட்டமு. சூப்பரா இருக்கும் டிசைன். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலரு, நல்ல ஒரு பிளைன் பேட்டர்ன்ல வரும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷாலு, இது பேட்டர்ன் இந்த மாதிரி டைப்ல வந்துரும். இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கும் டிசைன். எல்லாமே ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான். அடுத்து கலர் பாருங்க, ஹை கிளாஸ் கலர் பாருங்க, செம்ம ரிச்சா இருக்கும். ஸ்வஸ்டிக்ல ஒரு கியூட்டான ஒரு கலரு. இங்க பாருங்க, கேட்லாக் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு மெட்டீரியல்னு சொல்லலாம். இங்க பாருங்க, பேண்ட் ஷால் இதுலயே வந்துரும். த்ரீ பீஸ் செட்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான சாரி மெட்டீரியல். அடுத்தது பாருங்க பிளாக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு பிளாக்கு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது ஷாலு, இது பேண்ட், இதுவுமே ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்டைலு. இது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அடுத்தது பாருங்க கிரேப்பு. இங்க பாருங்க அடுத்தது பியூர் கிரேப். இது ரேட் இதுல போட்டிருப்பாங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சுனா உங்களுக்கு அறுநூத்தி தொண்ணூறு ரூபா வித் எம்ஆர்பி. இப்போ ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு, சூப்பரான ஒரு ஃபுல்லாமே ஃபிளாரல் டிசைன்ல போட்டு ரொம்பவே ரிச்சா கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஷால், இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட், பாட்டம் ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபிளவர் டேஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு டிசைனு. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன், நல்ல ஒரு டிசைனு. ஃபுல்லாமே உங்களுக்கு ஜாமெட்ரிக்கல் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ஷேடோல டிஜிட்டல்ல. இதுவுமே ரொம்ப கியூட்டா இருக்கு. இது சேம் அதே ரேட் தான், ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் வரும். இப்போ வந்து சாரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ நைன்டி ஃபைவ் சாரி ஒரு ஒரு ஏழு சாரி எட்டு சாரி மட்டும் தான் இருக்குது. அந்த சாரி இப்போ உங்களுக்கு நான் காமிக்க போறேன். இதுல எது வேணுமோ டக்கு டக்கு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க பாத்திரலாம். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஜரி ஒர்க்கோட சூப்பரான ஒரு சாரி. இது வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு சிங்கிள் பீஸ் இருக்கனால உங்களுக்கு டூ நைன்டி ஃபைவ் பொறுத்துறேன். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு கலர் ஒன்று இருக்கு. இப்போ அடுத்தது பாருங்க, செஞ்சுரி காட்டன். இது சூப்பரான ஒரு சாரி, நல்ல ஒரு பெரிய பார்டர் போட்டு ஒரு ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான ஒரு கியூட்டான ஒரு சாரி. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே கிளியரன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம ரம்ஜான் முன்னிட்டு. இங்க பாருங்க, அடுத்தது மணிப்புரி பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பியூர் பர்பிள்ல ஒரு அழகான எம்ப்ராய்டரி போட்டு ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு, just two ninety five range வரும். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு காட்டனு, செம்ம கியூட்டான ஒரு saree. ஃபுல்லாமே உங்களுக்கு பார்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்சி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு, டூ நைன்டி ஃபைவ் தான். அடுத்தது சாஃப்ட் சில்க்கு பிளெயின் saree. உங்களுக்கு வந்து ப- இதுல வேண்டாம், கொஞ்சம் சின்ன லைட்டா உங்களுக்கு டஸ்டா இருக்குது. இது வேணும் தாராளம் புக் பண்ணிக்காங்க. இதோட ரேட்டே வேற, இதனால சேம் அதே ரேட் உங்களுக்கு போட்டு தரேன். இங்க பாருங்க, இது மட்டும் தான் டஸ்டா லைட்டா இருக்கு. நீங்க வாஷபிளுக்கு வந்து ஒண்ணுமே ஆகாது, போயிடும். இது எல்லாமே வாஷபிள் குவாலிட்டி தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கிறது. அடுத்தது ஃபைனல் கலரு, இது காமிச்சார். அழகான ஒரு டீச்சர்ஸ் காட்டன்ல நல்ல ஒரு அழகான சின்ன ஜரி பார்டர் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு, சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு எல்லாமே சிங்கிள் பீஸ் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு நான் போட்டு முடிச்சிட்டேன். இதுல எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டுருக்கு, எதுவுமே மிஸ் பண்றது தோணாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன் முடிஞ்சு நெக்ஸ்ட் கண்டிப்பா ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு உங்களை நான் மீட் பண்றேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.